இந்த இருக்கிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் கோவில் வழியில் ரெண்டு கெடாரி எருமை கெடாரி விற்பனைக்கு இருக்குதுங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் நல்லா தரமான எருமை, வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும், கறவையும் நல்லா இருக்குங்க. இதோட வர்க்கம் நல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரடி போய் பார்த்துட்டு வரலாம். விலை வந்து வந்து கேட்குறவங்களை பொறுத்து அனுசரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. விலையை இப்போதைக்கு போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேவைப்படுறவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் வழியில் திருப்பூர் மாவட்டம்.